கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தருடைய நாமத்தில் உங்களை மகிழ்ச்சியோடு வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. சீர்வருவோம், சிகரம் தொடுவோம். ஆதியாகமம் 2ஆம் அத்தியாயத்தினுடைய 18ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும்பொழுது, மனிதன் தனிமையாக இருப்பது நல்லது அல்ல, அதனால் அவனுக்கு ஏற்ற துணை உருவாக்குவேன்னு ஆண்டவர் சொன்னார். ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில் தனிமையாக இருக்கிறது மிக நல்லது. ஆனால் எங்கே தனிமையாக இருக்கிறதுன்னா, நாம் எந்த துணையும் இல்லாமல் தனியாக இருக்கிறதில்ல, தேவ சமூகத்தில் தனியாக இருக்கணும். அப்படின்னா தேவனோடு தனித்து உறவாடுகிறது. கண்களால் காண இயலாத அந்த தேவனோடு ஆவியில் நாம் ஐக்கியமாக இருக்கிறது. அங்கே நம்ம தனிமையாக இருக்கணும். சிலர் பார்த்தீங்கன்னா 4 பேரோட 5 பேரோட சேர்ந்து ஜெபம் பண்ணுவாங்க. ஜெப கூட்டத்தில் ஜெபம் பண்ணுவாங்க, சபை கூட்டத்தில் ஜெபம் பண்ணுவாங்க, ஃபேமிலி ப்ரேயரில் ஜெபம் பண்ணுவாங்க. ஆனால் தனியாக போய் ஆண்டவர்கிட்ட போய் உட்காந்து ஜெபம் பண்ண தெரியாது. இந்த ஏரியாவில் தான் நம்ம தனிமையாக இருப்பது நல்லது. அதைத்தான் சொன்னேன். அதுக்காக நாம் கல்யாணம் பண்ணாதபடிக்கு தனிமையாக இருக்கிறதுக்கு நல்லதுன்னு சொல்கிறத நீங்கள் தப்பாக புரிஞ்சிக்கூடாது. தேவ சமூகத்தில் நாம் தனித்து இருக்கணும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூட பல தருணங்களில் தம்முடைய 12 சீடரோடு இருந்த பொழுது தம்மை தனியாக பிரித்து கொண்டு அவர் என்ன செய்தார் என்றால் ஜெபம் பண்ணுவார், தனியான ஒரு இடத்துக்கு போய். அதுபோல் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்ம வளரணும்னா இந்த விஷயத்தில் நம்ம தனிமையில் ஆண்டவரை சந்திக்கணும். எப்பொழுதும் பாருங்கள், ஒரு 10 பேர் உட்கார்ந்து இருக்கிற இடத்துல நீங்கள் யாராக ஒருத்தர் இடத்துல ரொம்ப பர்சனலாக பேச முடியாது. ஏன்னா நம்ம பேசுகிறதெல்லாம் மற்றவங்க கேட்குறாங்க. அதனால் நம்முடைய வார்த்தைகளும் அங்கே கட்டுப்படுத்தப்படும், உணர்வுகளும் கட்டுப்படுத்தப்படும். அந்த இடத்துல நம்ம ஃப்ரீ டாக் பண்ண முடியாது. ஆனால் நம்ம தனியாக இருந்தால் மனம் விட்டு பேசலாம். அதனால் 1 to 1 பேசுகிற வேளை தான் நம்ம என்ன செய்ய ஒரு பர்சனல் ஒரு ஃபீலிங் பெற்று நல்ல விதமாக பேசலாம். அதுபோல் ஆண்டவர்கிட்ட போய் மனம் விட்டு பேசணுன்னா அக்கம் பக்கத்தில் ஒருத்தரும் இருக்கக்கூடாது. யாத்திராகமம் 34ஆம் அத்தியாயத்தினுக்கு வாஸ்து பார்த்தீங்கன்னா, வயசான காலத்தில் மோசே தேவன் சீனாய் மலையில் அழைக்கிறவங்கள கூட என்ன சொல்றாங்கன்னா, நீ தனியாக தான் வரணும்னார். ஏன்னா உன்கிட்ட சில விஷயம் பர்சனலாக பேசணும். அதே போல் நம்முடைய ஆத்துமாவுக்குள்ள கூட ஆண்டவர் நிறைய விஷயங்களை தனியாக பேச விரும்புகிறார். பக்கத்தில் மனைவி இருந்தால் கூட நம்ம ஆண்டவரத்தில் சில விஷயம் பேச முடியாது. பக்கத்தில் பிள்ளைகள் இருந்தால் கூட சில விஷயம் ஆண்டவோட பேச முடியாது. ஏன்னா நாம் சில விஷயங்களை எல்லாரும் அறியும்படியே பேச முடியாது. அது போன்ற விஷயங்கள் எல்லாம் ஆண்டவரிடத்தில் போய் நம்ம கச்சிதமாக சொல்லலாம். ஆகையால் தான் தேவ சமூகத்தில் அதிகமான நேரங்களை தனித்து நாம் செலவிடணும். அதற்காக நம்ம பலர் கூடி ஜெபம் பண்ண வேண்டாம் அப்படி இல்லை, குடும்ப ஜெபம் வேண்டாம் அப்படி இல்லை. குடும்ப ஜெபத்தை நம்ம தனியாக செய்வோம், ஃபேமிலி ப்ரேயர் தனியாக நடக்கட்டும். ஆனால் ரியல் ப்ரேயர் எதுன்னு சொன்னால் தேவ சமூகத்தில் தனித்து போய் ஆண்டவரோட பேசுகிற, மனம் விட்டு பேசுகிறது. அந்த நேரத்தில் தான் ஆண்டவருக்குரிய காரியங்களை நாம் அறிகிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். மனசில் இருக்கிறது எல்லாவற்றையும் நம்ம வெளியே சொல்லலாம். ஒருத்தர் பக்கத்தில் உட்கார்ந்துருக்கிறவங்கள எப்படி பார்த்தாலும் நம்முடைய மன இமோஷன்ஸு, நமக்குள்ளே இருக்கிற ஃபீலிங்ஸு, நம்ம வெளியே சொல்லுங்கிற விஷயம் எல்லாத்தையும் சரியாக சொல்ல முடியாது. எனவே ஆண்டவருடைய சமூகத்தில் போய் மனம் விட்டு பேசுகிற ஒரு தனித்திருக்கிற அனுபவத்தை நாம் அதிகமாக தேடுவதற்கு முதல் கவனம் செலுத்த வேண்டும்.
அதை குறித்து நம்ம சங்கீதம் 62:8 வாசிக்கும் பொழுது, ஜனங்களே எக்காலத்திலும் கர்த்தரை நம்புங்கள், அவருடைய சமூகத்தில் உங்களுடைய இருதயத்தை ஊற்றி விடுங்கள். அப்போது இந்த இருதயத்தை ஊற்றுறது எல்லா நேரங்களையும் நடக்காது, தனியாக இருக்கிற வேலை தான். அதனால் more time we have to spend in the presence of God alone. தனியாக போய் சிலர் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது தனியாக போயிருந்து புலம்பிகிட்டே இருப்பாங்க, ஆண்டவர்கிட்ட கூட புலம்பல. சிலர் கடற்கரையில் போய் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பழைய படகு போட்டு அதில் உட்காந்துக்கிட்டு புலம்பிகிட்டே இருப்பான். சிலர் பார்க்கில் இருந்து புலம்புவாங்க. ஏன்னா அவர்களுக்குள் இருக்கிற பல உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு இல்லாதனால எங்கேயாவது உட்காந்து புலம்புறாங்க. ஆனால் நமக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் புலம்புற நல்ல வாய்ப்பு இருக்குது. அதன் மூலமாக நல்ல விடுதலை பெற வாய்ப்பு இருக்குது. தனித்திருப்பது நல்லது. தெய்வ சமூகத்தில் அந்த அனுபவத்தில் வளருவோம், பெருகும், ஆண்டவருடைய கிருபைகளை பெற்று ஆசீர்வதிக்கப்படுவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்.